நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பழனியிலே ஓடுறதன் தங்கம் மேதங்க, அந்த பால் முருகன் ஓட்டுறதன் தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் வீதியிலே ஓடுறதன் தங்கம் மேதங்க, அந்த வேல் முருகன் ஓட்டுறதன் தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கும்பமில்லாத ரதன் தங்கம் மேதங்க, அந்த குழந்தை வேலன் ஓட்டுறதன் தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் ஆற கால் இல்லாரதன் தங்கம் மேதங்க, அந்த ஆறுமுகன் ஓட்டுறதன் தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் ஆறு வண்டி நூறு சட்டம் தங்கம் மேதங்க, அந்த அழகு மலை பழனியிலே தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் மலையா மலையாழகான் தங்கம் மேதங்க, அந்த மலையை சுத்தி தோப்பாழகான் தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பாசி படந்தம் மாலே தங்கம் மேதங்க, அங்கொரு பங்கினி தேரோடும் மாலே தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் ஊசி படந்தம் மாலே தங்கம் மேதங்க, அங்கொரு உத்தராசங்காக்கும் மாலே தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பாக்கு வேலையும் மாலே தங்கம் மேதங்க, அங்கொரு பாலாறு பாயும் மாலே தங்கம் மேதங்க.
செய்த தன்னாலே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் தேக்கு வேலையும் மாலே தங்கம் மேதங்க, அங்கொரு தேனாறு பாயும் மாலே தங்கம் மேதங்க.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் மொண்டி நல்ல முறவாரெல்லாம் தங்கம் மேதங்க அங்கொரு முட்டி போட்டு ஏறும் மலை தங்கம் மேதங்க.
ஆட தாங்கி வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கம், அங்கொரு தங்கத்தாலே சிறுசலங்கை தங்கம் மேதங்கம்.
செய்தார் கண்ணாலே குருடரெல்லாம் தங்கம் மேதங்க அங்கொரு கையோன்றி ஏறும் மலை தங்கம் மேதங்க.
ஆட தள்ளாத வயதினிலே தங்கமே தங்கம், அங்கொரு தடியோன்றி ஏறு மாலை தங்கம் மேதங்கம்.
செய்தார் ஏறாத மலையேறி தங்கம் மேதங்க நானும் ஏறி நின்னு தத்தளிக்க தங்கம் மேதங்க.
மச்சக்காவடி லட்சம் வருகிறது தங்கம் மேதங்க, அந்த பழனி மாலை வேலனுக்கு தங்கம் மேதங்க.
செய்தார் பாராமல் கைகோடுப்பாய் தங்கம் மேதங்க நீயும் பழனி மலை ஆண்டவனே தங்கம் மேதங்க.
அட ஏறாதோ மலையேறி தங்கமே தங்கம், நானும் ஏழையோனை நாடி வந்தேன் தங்கம் மேதங்கம்.
செய்தார் கச்ச வரிஞ்சு கட்டி தங்கம் மேதங்க அந்த காவி கச்ச சொங்கம் விட்டு தங்கம் மேதங்க.
அட கையாலே பூவெடுத்தா தங்கமே தங்கம், அந்த காம்பாளிகி போகும் மண்ணு தங்கமே தங்கம்.
செய்தார் முன்னே வீடுஞ்சொங்குலதான் தங்கம் மேதங்க அந்த மூணு கண்ணி அச்சரம்மா தங்கம் மேதங்க.
அட விரலாலே பூவெடுத்தா தங்கமே தங்கம், அந்த பூவாளிகி போகும் மண்ணு தங்கமே தங்கம்.
பின்னே வீடுஞ்சொங்குலதான் தங்கம் மேதங்க அந்த பிரமணோட அச்சரம்மா தங்கம் மேதங்க.
ஆட பூவுதிர நார்மணக்கும் தங்கமே தங்கம், அந்த பொண்ணு மாலை சாமி மேல தங்கமே தங்கம்.
செய்தார் வெள்ளாளி பூவெடுத்து தங்கம் மேதங்க உனக்கு விதவிதம்மா மாலை கட்டி தங்கம் மேதங்க.
ஆட நாடு நல்லா செழிக்க வேண்டும் தங்கமே தங்கம், இன்னைக்கு ஒரு நல்ல மாலை ஒளிய வேண்டும் தங்கமே தங்கம்.
செய்தார் செவ்வாரளி பூவெடுத்து தங்கம் மேதங்க உனக்கு செண்டு செண்டா மாலை கட்டி தங்கம் மேதங்க.
ஆடா ஊரு நல்லா செழிக்க வேண்டும் தங்கமே தங்கம், இன்னைக்கு ஒரு ஒத்த மாலை ஒளிய வேண்டும் தங்கமே தங்கம்.
செய்தார் கையாலே பூவெடுத்தா தங்கம் மேதங்க அந்த கபடி போகும் பெண்ணு தங்கம் மேதங்க.
ஆட ஆடி வரும் அழகானை தங்கமே தங்கம், நீயும் ஆதரிக்க வேண்டும் ஐயா தங்கம் தங்கம்.
செய்தார் விரலாலே பூவெடுத்தார் தங்கம் மேதங்க, அந்த பூவாடி போகும் என்று தங்கம் மேதங்க.
அட வள்ளி கதை நான் படிக்க தங்கமே தங்க, எனக்கு வாக்காரல வேண்டும் ஐயா தங்கமே தங்கம்.
செய்தார் ஊசியாலே பூவெடுத்து தங்கம் மேதங்க, உனக்கு உத்தம மாலை கட்டி தங்கம் மேதங்க.
அட பாடி வரும் பாலகனை தங்கமே தங்கம், நீயும் காத்தாருள வேண்டும் ஐயா தங்கமே தங்கம்.
செய்தார் காட்டு சாலையிலே தங்கம் மேதங்க, உனக்கு ஆறு லட்சம் காவடிகள் தங்கம் மேதங்க.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் திருச்செந்தூர் சாலையிலே தங்கம் மேதங்க, உனக்கு திரும்புதுவார் காவடிகள் தங்கம் மேதங்க.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த காவடிகள் வருகுதையா தங்கம் மேதங்க, நீயும் கண்டேறந்து வாரும் ஐயா தங்கம் மேதங்க.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் ஆடி வரும் மக்களுக்கு தங்கம் மேதங்க, நீயும் அன்பாக வரங்கொடுப்பாய் தங்கம் மேதங்க.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பாடி வரும் எங்களுக்கு தங்கம் மேதங்க, நீயும் பக்கத்தோணை இருக்க வேணும் தங்கம் மேதங்க.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா, அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா. தாம்.